Hi friends, welcome to ATM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல CLASS 57 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா கிளாஸஸையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESலயும் உங்களுக்கு கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு எண்ணின் இரு மடங்குடன் 9 கூட்டி வரும் விடை மும்மடங்காக மாற்றப்பட்டால் வரும் விடை 75 எனில் அந்த எண் யாது? ஓகேவா? சோ ஒரு நம்பர் சொல்றாங்க, அந்த நம்பர் எனக்கு என்னன்னு தெரியாது, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ அந்த நம்பரை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சோ கொஸ்டினை தெளிவா படிச்சு அதே ஆர்டர்ல அதை எழுதிக்கோங்க ஒரு ஈக்குவேஷனா. பாருங்க, ஒரு எண்ணின் இரு மடங்குடன், அந்த எண் தான் எக்ஸ், அதோட 2 மடங்கு அப்படின்னா 2ஆல பெருக்கணும். அதுக்கப்புறம் 9 கூட்டி, ஸோ இது கூட 9 கூட்டி வர்ற ஆன்சரை மும்மடங்கா மாத்துனாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை 3ஆல பெருக்குனாங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய விடை 75. ஓகேவா? அவங்க கொடுத்துருக்க அந்த இன்ஃபர்மேஷனை நான் ஒரு ஈக்குவேஷனா மாத்திட்டேன். அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். பாருங்க, இப்ப பாத்தீங்க அப்படின்னா 2x + 9, இந்த 3 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். ஸோ சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா 25ன்னு வரும். ஓகேவா? இப்ப 2x = 25 - 9 16ன்னு கிடைக்கும். இந்த பிளஸ் 9 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா -9. இப்ப 2x 16 அப்படின்னா x மட்டும் வேணும் அப்படின்னா 16 டிவைடட் பை 2 8ன்னு கிடைக்கும். அப்ப அந்த நம்பர் பாத்தீங்க அப்படின்னா 8 ஆன்சர், ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஈக்குவேஷனா வந்து ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா நீங்க வந்து ஃபைண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மதிப்பு காண்க. √5 + √3 டிவைடட் பை √5 - √3ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா கான்ஜுகேட் எடுத்து இதை வந்து சால்வ் பண்ணணும். அதாவது பகுதியை விகிதமாக்கி சுருக்குக அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, மேல இருக்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த பின்னத்தை அப்படியே எழுதிக்கோங்க. ஸோ இதை இந்த கீழே இருக்கு இல்லையா, கீழே இருக்க வேல்யூஸோட கான்ஜுகேட்டா நம்ம மேலையும் கீழையும் பெருக்கணும். ஸோ ஒரு வேல்யூஸை மேலையும் கீழையும் பெருக்கும் போது, சேம் வேல்யூஸை பெருக்கும் போது உங்களுக்கு அதோட மொத்த வேல்யூ மாறாது. ஓகேவா? சோ இதோட கான்ஜுகேட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இங்க மைனஸ் வந்தா பிளஸ் ஆல பெருக்கணும், பிளஸ் வந்தா மைனஸ் ஆல பெருக்கணும். இங்க மைனஸ் இருக்கா, அப்ப √5 + √3 டிவைடட் பை √5 + √3ன்னு வரும். ஸோ இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டாலே உங்களுக்கு அந்த வேல்யூ அதுவே தான், எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. இப்ப இதை ரெண்டையும் பெருக்கணுமா? சோ பெருக்கல்ல பின்னத்துல பெருக்கல்ல இருந்தது அப்படின்னா மேல வர்றது அப்படியே பெருக்கிக்கோங்க, கீழே வர்றது அப்படியே பெருக்கிக்கோங்க. மேல பாருங்க, a plus b, அதாவது √5 + √3 into √5 + √3. அப்ப என்ன ஆகும்? √5 + √3 the whole ஸ்கொயர்னு வரும். ஏன்னா ரெண்டுமே ஒன்னே தான். டிவைடட் பை கீழே பாருங்க, இதை ஏன்னு வச்சுக்கிறேன், இதை பின்னு வச்சுக்கிறேன். அப்ப A minus B A plus பின்னு வருமா? அப்ப இதுக்கான formula A square minus B square. அப்ப √5 the whole square minus √3 the whole ஸ்கொயர்னு வரும். இந்த இடத்துல ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும், இங்கேயும் ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். அதுக்கு முன்னாடி மேல இருக்கு இல்லையா, இதை A plus B the whole square ஃபார்மேஷனுக்கு மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? A square plus 2ab plus B ஸ்கொயர்னு மாத்தலாம். அப்ப ஏக்கு பதிலா √5, பிக்கு பதிலா √3. பாருங்க, √5 the whole square plus 2 into √5 √3 plus √3 the whole square divided by இது என்ன ஆகும்? 5 மைனஸ் 3ன்னு ஆகும். இப்போ இதே மாதிரி தான் ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும், ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். அப்ப 5 பிளஸ் 3 8ன்னு கிடைக்கும். பிளஸ் 2 இன்டூ இதை எப்படி எழுதலாம்னா root A into root B அப்படிங்கிறத நம்ம ரூட் ஏபி அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? அதே மாதிரி இங்க எழுதுனீங்கன்னா √5 இன்டூ 3 15ன்னு கிடைக்கும், டிவைடட் பை 2. ஓகேவா? இப்ப இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்ப A plus B root X அப்படின்னு இருந்தது அப்படின்னா டிவைடட் பை கீழே ஏதோ ஒரு வேல்யூஸ் இருந்ததுன்னா இதை தனியா எழுதிக்கலாம். A by 2 plus B by 2 into root X அப்படின்னு நம்ம இந்த மாதிரி பிரிச்சு எழுதிக்கலாம். அதே மாதிரி இங்க எழுதுனீங்க அப்படின்னா 8 by 2 plus 2 by 2 root 15ன்னு வரும். 2 2 அடிஞ்சிரும், இங்க அடிச்சீங்கன்னா 4. அப்ப 4 பிளஸ் √15 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ஸ்டெப்ஸ் தான் உங்களுக்கு அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். பட் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப சுருக்கிடலாம். ஓகேவா? ஸோ ஒன்லி இயற்கணித ஃபார்முலாவும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரூட்டுக்கான ஃபார்முலாவும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு கனசதுர வடிவ நீர்த்தொட்டியின் கொள்ளளவு 27,000 லிட்டர் எனில் அதன் பக்க அளவை காண்க. மீட்டர்ல கேக்குறாங்க, கொடுத்திருக்கிறது லிட்டர்ல கொடுக்குறாங்க. சோ கனசதுர வடிவம் கொள்ளளவு அப்படின்னாலும் கன அளவு அப்படின்னாலும் ஒண்ணுதான். அப்ப அந்த கனசதுரத்தோட கன அளவு 27,000 லிட்டர், லிட்டரா கொடுத்திருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா மீட்டர்ல கேக்குறாங்க. அப்ப என்ன பண்ணிக்கணும்? 1000 லிட்டர் ஈக்குவல் டு 1 மீட்டர் கியூப். ஓகேவா? சோ இப்ப இதை வந்து 1000தால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து மீட்டர் கியூப்ல கிடைக்கும். 3 0க்கு 3 0 அடிஞ்சிரும். அப்ப 27 மீட்டர் கியூப் அப்படின்னு உங்களுக்கு அதோட கன அளவு கிடைக்கும். ஸோ கனசதுரத்தோட கன அளவு ஃபார்முலா ஏ கியூப். இந்த 27 நம்ம 3 கியூப்னு எழுதலாம். ஸோ கியூப் கியூப் அடிஞ்சிரும். அப்ப ஏவோட வேல்யூ 3 மீட்டர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து லிட்டர்ல கொடுத்துட்டு மீட்டர் கியூபா நம்ம மாத்தணும் அப்படின்னா 1000தால டிவைட் பண்ணணும். ஒருவேளை மீட்டர் கியூபா கொடுத்துட்டு லிட்டர்ல மாத்த சொன்னாங்க அப்படின்னா 1000தால நம்ம பெருக்கணும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, 3 இலக்க மிகச்சிறிய பகா எண் எது? சோ பகா எண் பிரைம் நம்பர் அப்படின்னா ஒன்னாலையும் சேம் அதே நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் தான் பிரைம் நம்பர்ஸ், பகா எண் அப்படின்னு சொல்லுவோம். மீதி வேற எந்த நம்பராலையுமே டிவைட் ஆகாது. ஓகேவா? ஸோ அது போக மூன்று இலக்க மிகச்சிறிய எண் சொல்றாங்க. ஸோ மூன்று இலக்க மிகச்சிறிய எண் 100 தான் வரும். ஸோ 100ல இருந்து உங்களுக்கு 999 வரைக்குமே மூன்று இலக்க எண் தான். அதுல சின்னது பாத்தீங்கன்னா 100. ஆனா 100 அப்படிங்கிறது உங்களுக்கு பகு எண். ஓகேங்களா? அது பாத்தீங்கன்னா 1, 2, 5, 20 இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸால டிவைட் ஆகும். ஒன்னாலையும் அதே நம்பராலையும் மட்டுமே டிவைட் ஆகணும். ஸோ மிகச்சிறிய எண் அப்படின்னா இதுக்கு அடுத்து அடுத்து பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இந்த கொடுத்துருக்க ஆப்ஷன்ல இருக்கிறதுல மிகச்சிறியது பகா எண்ணா இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா 101 தான் ஆன்சர். 101 அப்படிங்கிறது ஒன்னாலையும் 101ஆலையும் மட்டுமே தான் டிவைட் ஆகும். வேற எந்த நம்பராலையுமே அது டிவைட் ஆகாது. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, கமல் ஒரு ஆண்டிற்கு 7% வட்டி வீதத்தில் 3000 சேமிக்கிறார். ஓராண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியையும் தொகையும் காண்க. சோ தனி வட்டி கேக்குறாங்க. ஆக்சுவலா எப்படி போடணும் அப்படின்னா அசல் வந்து 3000 ரூபா, ஆண்டுகள் பாத்தீங்கன்னா ஓராண்டு தான் 1, percentage பாத்தீங்க அப்படின்னா 7%, அப்ப 7/100ன்னு எழுதலாம். ஸோ 2 0க்கு 2 0 அடிஞ்சிரும், 7 3 21. ஸோ 210 ரூபா பாத்தீங்க அப்படின்னா தனி வட்டி. தனி வட்டி அப்படிங்கிறது அசல் ஆண்டுகள் வட்டி வீதம், இதை மூணையும் பெருக்குனீங்கன்னா கிடைச்சிரும். தொகை அப்படிங்கிறது மொத்த தொகையை குறிக்குது. மொத்த தொகை அப்படின்னா முழு தொகை. ஓகேவா? ஸோ அது அப்படின்னா என்ன அப்படின்னா அசலையும் அந்த தனி வட்டி அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதை ரெண்டையும் கூட்டினா கிடைச்சிரும். அசல் 3000 ரூபா, தனி வட்டி 210 ரூபா. அப்ப 3210 ரூபா தான் அந்த மொத்த தொகை. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா 210 அந்த தனி வட்டி அமௌண்ட், தொகை பாத்தீங்கன்னா 3210, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேவா? இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.